என் நண்பர்கள்ட்ட போய் ஏன் நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டா ஏன் அவர் அன்னைக்கு அப்படி பேசுவார் பா இன்னைக்கு இப்படி பேசுவாரு மாத்தி மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டோம் இதுக்கு ஒரு விடை கொடுங்க அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு நாம் தமிழர் கட்சி வந்து பதினாறு வருஷம் ஆச்சு என்ன பண்ணாங்க அப்படி அப்படின்னா எத்தனையோ போராட்டம் பண்ணி அதுல வெட்டி அடைஞ்சிருக்காங்களே அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியா என் கண்ணுக்கு தெரியல என்ன செஞ்சாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் டிவி கேக்க ஓட்டு போடுவேன் அப்படிங்க அடுத்ததாக ராஜேஷ் வாற்றுத்திறனாளிகள் பற்றிய கேள்வி தொலர் ராஜேஷ் அண்ணனை பார்த்தில் மகிழ்ச்சி அதாவது பார்வையற்ற மாற்று திறனாளின்னா எனக்கு இப்போ தூரத்து போகிறவ தெரியாது ஆனா வந்து எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து அவ்வளோவா எங்களுக்கு வந்து கிடைக்க முடிக்கு அதை மாதிரி நீங்கள் ஒரு வேலை ஆட்சிக்கு வருவீங்க கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆட்சி வருவீங்க அந்த வந்த உடனே எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு முன்னேற நாங்க என்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கும் எனக்கு இன்னொரு இன்னொரு கேள்வி அதாவது என் நண்பர்கள்ட்ட போய் ஏன் நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டா அவர் அன்னைக்கு அப்படி பேசாருப்பா இன்னைக்கு இப்படி பேசாரு மாத்தி மாதிரி பேசி அப்படின்னு சொல்லிட்டான் இதுக்கு ஒரு விடை கொடுங்க அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு நாம் தமிழர் கட்சி வந்து பதினாறு வருஷம் ஆச்சு என்ன பண்ணாங்க அப்படி அப்படின்னு எத்தனையோ போராட்டம் பண்ணி அதுல வெட்டி அடைஞ்சிருக்காங்களே அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியா என் கண்ணுக்கு தெரியல என்ன செஞ்சாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் டிவி கேட்க தான் ஓட்டு டேய் உனக்கு உனக்கு மட்டும் தூர பார்வை தெரியலன்னு தெரியாது நினைக்காத அவனுக்கு சுத்தமாவே தெரியல நான் நான் அண்ணன் உனக்கு சொர கேள் நடிகனை நேசிக்கிறவன் நமக்கான ஆள் இல்ல நாட்டை நேசிக்கிறவன் எவனோ அவன்தான் நமக்கான ஆள் அதனால நீ நீ கேட்டது ரொம்ப மதிப்புமிக்க கேள்வி மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு என்ன வேலை திருநங்குக்கெ என்ன வேலை விதவை பெண்களுக்கு என்ன வேலை அண்ணன் வரும் போது அரசு பணிகளில் எல்லாம் அதிக முக்கியத்துவத்தை மாற்றுத் திறனாளி கொடுத்துருவோம் இப்போ குவிப்பா சாலையில் வந்து இந்த போக்குவரத்து இந்த பேருந்தெல்லாம் வந்து அதுக்குள்ளே போய் டிக்கெட் எடுக்கிற முறையை அண்ணன் ஒழிச்சிட்றேன் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் நீங்க தொடர்வண்டி நிலையத்தில் போய் எப்படி வானூர்தினத்தில் போய் எப்படி பயணச்சீட்டு வருவீங்களோ அப்படி பேருந்துக்கு அங்கங்க வச்சிருக்கோம் அங்கே திருநங்கைகள் விதவை பெண்கள் மாற்றுத்திறனாளிகளை அங்கே பணியை நீங்க நீங்கள் பயணச்சீட்டை எடுத்துக்கணும் ஒரு அட்டை கொடுத்துருவோம் இந்த பேருந்து சிலைடிங் டோர் மாதிரி இருக்கும் நகருக்குள்ள எப்பவுமே சிற்றுந்து தான் தொலைதூர பயணத்துக்கு மட்டும்தான் நம்ம ஆட்சியில் பேருந்து என்ன சொல்றது புரியுதா சிற்றுந்து பேருந்து நகருக்குள்ள ஓடும் போது தேவையற்ற நெருக்கடிகள் இட அடைப்பை ஏற்றி போக்குவரத்து நெரிசலை உண்டு வந்த அப்போ சிற்றுந்தை நகருக்குள்ள வச்சுக்கிட்டு மதுரில் திருநெல்வேலிக்கு பேருந்து மதுரைக்குள்ள மொத்தமா சிற்றுந்து தான் அப்ப நீ வந்தீங்கன்னா அங்க ஓட்டுநர் மட்டும்தான் இருப்பார் ஓட்டுநரை நீ பார்க்க முடியாது மூடி முடியும் அங்க நடத்துனர் இருக்க மாட்டாங்க நடத்துனர் எங்க பயணம் போறியோ அங்க கண்ணாடி அறையில குளிரூட்டப்பட்ட ஒரு அறையில் உட்கார்ந்து ஏற்கனவே இருக்கிற நடத்துனருக்கும் பணியை கொடுத்து புதிதாக இருக்கிற முழுக்க மாற்று திறனாளிகள் திருநங்கைகள் உதவிகள் இப்ப இந்த இடத்துல அண்ணன் வந்து அண்ணா நான் தியாகராக நகர் போகணும் அப்படின்னா டக்குன்னு டிக்கெட்டை கொடுத்துருவோம் இதை கொண்டு போய் சிற்றந்தலை வச்சவன கதவை திறந்துடும் நான் உள்ளே போயிடுவேன் போனவொன்னே பயணிகள் தொடங்கிடுச்சு தியாகராயர் வந்தவொடனே அன்பான பயணிகளின் கவனத்திற்கு நீங்கள் சேர வேண்டிய தியாகராய் வந்து தயவு செய்து இறங்கவும் ரெண்டு தடவை தமிழில் சொல்லும் அதுக்கு மேலே ஒரு தடவை பொதுமொழியான பயன்பாட்டு மொழியா இருக்கிற ஆங்கிலத்தில் சொல்லும் நோ ஹிந்தி அங்கிட்டு தூரமாக அண்ணன் வந்தவன அப்படி இரு குந்தி அப்படின்ட்டு புரியுதா உனக்கு அப்போ இந்த இந்த மாதிரி அரசு பணிகளில் எல்லாம் அதிகப்படியான இதை காவலர்களுக்கே டிராபிக் போலீஸ் நடுச்சாலையில அண்ணா ஆட்சியில் நிக்க கூடாது நிக்க மாட்டார்கள் இந்த குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறை சாலையின் இரு ஓரத்திலையும் இருக்கும் இப்படி ஒரு வளைவே போட்டுருவேன் சிங்கப்பூர் போல காட்சி எல்லா நிலையிலேயும் சிசிடிவி கேமரா இருக்கும் கண்காணிப்பு கருவி இருக்கும் இந்த வாகனம் போனா பக்கவாட்டில் பின்னாடி முன்னாடி மேலே எல்லா கோணத்திலையும் படம் எடுத்து வச்சுக்கிறோம் பதிவு பண்ணி வச்சுக்கிறோம் அறுபது மிளம் கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சாலையை கடக்கவும் என்று எழுத்து போட்டுக்கிட்டே இருக்கும் நீ அறுபத்தி ஒன்னு அறுபது அறையில போனா கூட இங்கே விட்டுரும் அடுத்த இடத்துல டாப்னு ஓரம் கட்டிடும் அந்த இடத்துல நீங்க அறுபது கிலோமீட்டருக்கு வேலை வேகமா வந்தீங்களா அப்படின்னு ஆமா தெரியாம வந்துட்டேன்னா இந்த தெண்டத்தை மட்டும் போட்டுட்டு மன்னிச்சு விடும் இல்லையே நான் அப்படி வரலைன்னா போய் சொன்ன குற்றத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு தண்டம் போட்டு நீ தப்பிக்க முடியாது ஏன்னா இப்படி காட்டும் இது நீ தானே இதுவா வண்டி தானே எனது படம் எடுத்து வச்சுக்க இந்த வேலையை இந்த காவல்துறை அதிகாரி இந்த கண்ணாடி அரைக்குல இருந்து ஓ ஊதா வண்ணும் போது இப்படி பாத்துக்கிட்டு தான் இருக்கு வெயில்ல நின்னுகிட்டு இப்படி தண்ணியோட குடிக்காம இப்படி சுத்திக்கிட்டு இருக்க வேலை கிடையாது ஏன்னா போலீஸ்காரன் நிக்கிறவன் என் அண்ணன் தம்பிங்கிற உணர்வு மொத்தமாவே மாத்திருவான் நான் வர்றதுக்குள்ள கண் பார்வை கொடுத்து வர்றான் அண்ணன் நீ பார்க்கணும்